அன்பு மிக்கவர்களே, தாயாம் திருஅவையோடு இணைந்து ஆண்டின் பொது காலம் பனிரெண்டாம் ஞாயிறை இன்று நாம் சிறப்பிக்கின்றோம். இன்றைய நற்செய்தி நமக்கு உணர்த்துகிறது, நான் தூங்கவில்லை என்று ஆண்டவர் நமக்கு உணர்த்துகிறார். நற்செய்தியிலே தலையணை வைத்து உறங்கிக் கொண்டிருந்தார். புயல் சீற்றத்தோடு எழுகிறது, நாம் சாக போகிறோம், நீர் உறங்கிக் கொண்டிருக்கிறீரே என்று ஆண்டவர் இயேசுவை நோக்கி சீடர்கள் குரல் எழுப்புகிறார்கள். ஏன் ஐயம் கொள்ளுகிறீர்கள்? உங்கள் உள்ளத்திலே நம்பிக்கை இல்லையா? அதாவது கடவுள் உணர்ந்து உறங்கிக் கொண்டிருந்த அந்த நேரத்தில் நமது வாழ்க்கையின் உணர்வுகளையும் எண்ணங்களையும் மாற்றி அமைக்க அவர் உறங்கவில்லை. நேரத்தையும் காலத்தையும் நமக்கு தருகிறார். அது என்ன என்பதை வார்த்தையோடு ஒரு பயணம் செய்து அறிந்து கொள்ளுவோம். வாங்க. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இறைவனின் அருட்கரமும் இறை ஆசீரும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் முழுமையாக நிலைத்திருக்க உங்களை நான் வாழ்த்துகிறேன். போதகரை, சாக போகிறோம், உமக்கு கவலை இல்லையா, இன்னும் உறங்குகிறீரே என்று ஒரு குரல் ஆண்டவர் இயேசுவை நோக்கி எழுப்பப்படுகிறது. ஒன்னு பேதுரு ஐந்து ஏழில் வார்த்தை சொல்லுகிறது, உங்கள் கவலைகளை எல்லாம் அவரிடம் விட்டு விடுங்கள், ஏனெனில் அவர் உங்கள் மேல் கவலை கொண்டுள்ளார் என்று வார்த்தை சொல்லுகிறது. இன்று கவலைப்படுவதனாலும் துன்பப்படுவதனாலும் வாழ்க்கையில எதையும் நீங்கள் சாதித்த முடியாது. கடவுள் அங்கு உறங்கிக் கொண்டிருந்தார் என்று நாம் வாசிக்கிறோம். ஆனால் அவர் உறங்கவில்லை. அவர் நமது வாழ்க்கையிலே நமது வாழ்க்கை பாடங்களை நாம் முற்றிலுமாக அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நேரத்தையும் காலத்தையும் நமக்கு ஒதுக்கி கொடுத்திருக்கிறார் என்ற உண்மை தான் இங்கு உணர்த்தப்படுகிறது. அன்பார்ந்தவர்களே, ஆம், நம்பிக்கை தான் மனித வாழ்வுக்கு மகிழ்ச்சியும் வெற்றியும் தருகிறது. இறைவன் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்ட மனிதனுக்கு பயமும் பதற்றமும் தேவையில்லை என்று உணர்த்துகிறார். மனித வாழ்க்கை என்பது இன்பமும் துன்பமும் சுகமும் சோகமும் நிறைந்தது. இன்பம் வரும்போது இன்முகத்தோடு ஏற்றுக்கொள்ளும் மனிதன் துன்பம் வரும்போது மட்டும் நம்பிக்கை இழந்து விடுகிறான் அன்பார்ந்தவர்களே. அதனால் தான் கடவுளை வெறுக்கிறான், கடவுள் இல்லை என்ற உணர்வும் அவனது உள்ளத்திலே வந்து விடுகிறது. துன்ப நேரத்தில் மன உறுதியுடன் நம்பிக்கையுடன் வாழ வேண்டும் என்று இன்றைய நற்செய்தியில் இறைவன் நமக்கு உணர்த்துகிறார். முதல் வாசகத்திலே யோபு நீதிமானாய் வாழ்ந்த போதிலும் அவரது வாழ்வில் துன்பங்கள் பல தொடர்கதையாக தொடர்ந்த போதும் அவர் நிலை குலைந்து போகவில்லை. நண்பர்கள் பழித்துரைத்த போது அவர் நம்பிக்கை இழந்து விடவில்லை. என் தோல் அழிந்த போன பிறகும் என் சதையிலிருந்து விடுபட்டு கடவுளை காண்பேன், அவர் என் பக்கத்தில் நிற்க காண்பேன், என் கண்களால் நானே காண்பேன் என்று யோபு சொல்லுகிறார். யோபுவின் முன்னிலை காட்டிலும் பின்னிலை கடவுள் மிகுதியாக ஆசீர்வாதத்தை தருவதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு காற்றையும் புயலையும் அடக்கி அமைதிக்குள் இறையாதே என்று அமைதி ஏற்படுத்துகிறார். பேய் பிடித்தவனை குணமாக்கி சுகம் அளிக்கிறார். சிறுமிக்கு உயிர் கொடுக்கிறார். இரத்த போக்கிலே பனிரெண்டு ஆண்டுகளாக பெரும்பாடுபட்ட பெண்ணுக்கு விடுதலை அளிக்கிறார். இதற்கெல்லாம் காரணம் அவர்கள் உள்ளத்தில் நிறைத்து நிலைத்திருந்த நம்பிக்கை தான். என்று நாமும் நம்பிக்கையில நிலைத்திருக்க வேண்டும். நான் தூங்கல அப்படின்னு கடவுள் சொல்றார். இன்னைக்கு நான் தூங்கல. உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் வாழ்வை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். துன்பம் துயரங்களை தாங்கி அதிலிருந்து நீங்கள் வெற்றி கொள்ள வேண்டும் என்று அவர் வலியுறுத்தி நம்மோடு உடன் இருக்கிறார். அன்பார்ந்தவர்களே, திருப்பாடல் நூத்தி இருபத்தி ஒண்ணு மூணில் சொல்லுகிறார், நம்மை காப்பவர் கண்ணயர்வதும் இல்லை உறங்குவதும் இல்லை, என்னாலும் நம்மோடு தான் இருக்கிறார். அன்பார்ந்தவர்களே, தனது உயிரை கொடுத்து நமது உயிரை காத்த இயேசு ஆபத்து நேரத்தில் நம்மை காப்பார் என்று இன்றைய இரண்டாம் வாசகத்திலே பவுலடியார் அழகாக சொல்லுகிறார். எனவே நாம் சற்று நமது வாழ்க்கை நிதானமாக சிந்தித்து பார்ப்போம் என்று கடவுள் தூங்கலன்னு சொல்றதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? இன்னைக்கு எத்தனையோ அசடித்தனங்களோ எத்தனையோ பிரச்சனைகளை நாம செய்வோம். கடவுள் பார்க்கிறாரா பார்த்துக்கலாம். அதே நேரத்துல பல துன்பம் துயரம் எல்லாமே வரும். இதற்கெல்லாம் நம்பிக்கையில் வேரூன்றி நம்பிக்கை நமது வாழ்விலே ஆழப்படுத்த வேண்டும் என்று அவர் வித்திடுகிறார். முயற்சி முதுகில தூக்குங்க, முயற்சி முதுகில் கட்டிக்கொண்டு நம்பிக்கையோடு இறைவனோடு இணையுங்கள். இந்த வானம் கூட தொடுந்தூரம் தான் என்ற நிலைப்பாட்டினை இன்று அவர் நமக்கு கற்றுத் தருகிறார். குடும்பத்துல பிரச்சனையா, எந்த பிரச்சனை இருந்தாலும் நம்பிக்கை இழக்காதீங்க. ஆபிரகாம் லிங்கன் ஒரு நாள் பயங்கர பிரச்சனையோடு இருந்தாராம். அப்ப அவர் நண்பர் சொன்னாராம், கவலைப்படாதப்பா, கடவுளும் கூட இருக்கிறாரு, எல்லாமே மாறிடும் அப்படின்னு சொல்லும்போது ஆபிரகாம் லிங்கன் சொன்னாராம், அந்த நம்பிக்கையை நான் விடல, ஏன்னா கடவுள் என்னாலும் என்னோட தான் இருக்கிறார், நான் கடவுளோடு இருக்கிறேனா என்ற கேள்வியை அவர் முன்வைக்கிறார். எனவே நாம் கடவுளோடு இருக்கிறோமா, அவர் உறங்கல, நம்மோடு இருக்கிறார், நாம் அவரோடு இருக்கிறோமா என்று சிந்தித்து பார்ப்போம். இறையருள் இறையாசிர் நம்மோடு. ஜெபிப்போமா? அன்பு இறைவா, நீர் எங்களோடு என்னாலும் உடன் இருக்கிறே, நீர் அயர்வதும் இல்லை உறங்குவதும் இல்லை, எங்களை முற்றிலுமாக காத்து வழி நடத்துகிறேன் என்ற உண்மை மேன்மையை நாங்கள் அறிந்து கொண்டு என்னாலும் உம்மோடு பயணிக்கவும் உமது வார்த்தைக்கேற்றவாறு நாங்கள் வாழவும் எங்கள் நம்பிக்கையை அதிகப்படுத்தும் ஆண்டவரே, எங்களோடு தங்கும். Praise the Lord.